இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 2023 அன்று நடைபெறும், அதாவது 20/12/2023 அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேர்களே, ஐயா, இந்த 20/12/2023 நடைபெறும் sani peyarchi, மகா sani peyarchi, இந்த 2 வருஷம் உங்களுக்கு பெரிய மேன்மை தரப்போது. மனதளவில் இருந்து வந்த தொய்வான நிலைமைகள்லாம் மாறி புதிய புதிய பயிற்சிகளை, அதாவது ஒரு ஃபீல்டு ஒர்க்கில் ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய காலமாக இந்த sani peyarchi உங்களுக்கு ஏற்றம் தரும் என்று தான் சொல்லணும். இது வரைக்கும் என்ன உங்களை ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிருந்துங்க பாருங்க. தடைகள் என்று சொல்லக்கூடிய உங்களை சார்ந்து வாழ்ந்தவர்கள் அனைவரும் மொத்த பேருமே விலகிட்டு இருப்பாங்க. 90 பாகம் என்னால் உறுதியாக இதை சொல்ல முடியும். பகவான் சனி பகவான் எப்போ பார்க்க போகிறாரோ அந்த 2.5 வருஷம் உங்களை சார்ந்தவர்கள் அனைவரும், அதாவது உங்கள்கிட்டேருந்து எவ்வளோ பேர் சாப்பிட்டவங்க அனைவருமே விட்டுட்டு விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நன்மை எது தீமை எது என்று சொல்லக்கூடிய தருவாய் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உடல் உபாதைகள் இருந்து வந்தவங்க அனைவருக்குமே இந்த sani peyarchi ஒரு பெரிய ஃபீல்டு ஒர்க் தர மாதிரி தான் இருக்கும் சார். எப்படி நானா இது மாதிரிலாம் ஏங்கிக்கணுங்கிற ஏங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இது வரைக்கும் உடல் உபாதையில் இருந்தவங்கன்னா மெலிஞ்சு ஒரு சிம்லஸ் யோகா செஞ்ச மாதிரியே நல்லா உடற்பயிற்சி செஞ்ச மாதிரி இருப்பாங்க. ஒரு புத்துணர்ச்சியோடு அந்த 2.5 வருஷம் இயங்கிக் கொண்டு கூடிய, ஏன்னா பகவானுடைய பார்வை நேரடியாக விழுதாங்க. அது ஒன்றே போதும். நான் 3 7 10 சொல்கிறத விட அவருடைய நேரடி பார்வை வாங்குவது பெரிய சுபத்துவம். 75 பாகம் உங்களுக்கு மேன்மை தரும், 25 பாகம் தன், அதாவது அது ஃப்ளெக்சிபிள் கழிவு என்று தான் சொல்லணும். நம்ம சம்பாரித்தாலும் பாதிக்கு பாதி கண்டிப்பாக கழிவும் ஏற்படுத்தும். நம்ம பிள்ளைகளுக்காக ஏற்படுத்தக்கூடிய சொந்தங்கள், அதாவது இது வரைக்கும் நாம் கணவனாகட்டும் கணவனுக்குள் மனைவிக்குள் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த கருத்து வேறுபாடு கூட நீங்கக்கூடிய காலம் சில காலம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தொந்தரவுலாம் விலகிடும் சாமி. கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் இருக்க தான் செய்வாங்க, சண்டை போட தான் செய்வாங்க. என்ன பண்ணுறது, அவங்களுடைய தாக்கத்தை யார்கிட்ட திணிக்கணும்? உங்களுடைய மனைவி கிட்ட தான் திணிக்கணும். சனி பகவான் தான் மனைவி, கணவனுக்கு மனைவன் சனி பகவான், மனைவிக்கு கணவன் தான் சனி பகவான். இதை தெரிஞ்சுக்கணும். யாராக இருப்பினும் சிம்மராசிக்காரங்க மொத்த பேருக்கும் இது ஒரு பெரிய இந்த யூடியூப்பில் வரக்கூடிய என்ன சொல்ல ஊடகத்தில் வரக்கூடிய இந்த peyarchi சொல்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும். இது கேட்டு நாம் தெரிஞ்சு நிற்போம், ஐயா சிறப்பு, ஐயா அவர் சொன்னது சிறப்பு அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை வரும். சின்ன சின்ன விஷயங்கள் இனிமேல் அந்த தடைகள்லாம் என்ன பண்ணுறது, இது வரைக்கும் ஏமாற்றிட்டு இருந்தால் நம்ம கூடவே இருந்தவங்க மொத்த பேருமே ஏமாற்றிட்டு அந்த ஏமாற்றம் பெற்றவங்க அனைவருமே ஓடிட்டுருப்பாங்க. இவர் வந்து சேரும் பொழுதே ஓடிடுவான், தன்னால் ஓடிடுவான். எங்கே போனால் ஏது போனானே தெரியாது. விட்டுட்டு விலகக்கூடிய காலம், கெட்டவை அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரே வார்த்தை சொல்லலாம், நல்லது நடக்குதோ இல்லையே சாமி, அனைத்து விதமான கெடுதலான விஷயங்கள் விலகப்போவது பெரிய நன்மை அல்லவா?
அதுவே பெரிய நன்மை. ஒரு மனுஷனுக்கு நிறைய பணத்தை கொடுத்துட்டு அது செலவீனத்தையும் கொடுத்துட்டா அது பிரச்சனை. அது வரைக்கும் கெடுதலான விஷயங்கள் விட்டு விலகுவது பெரிய மேன்மை அல்லவா? மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இது வரைக்கும் தடைகள் என்று சொல்லக்கூடிய வேலையில் நாம் எதுவுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவேட்டே இல்லாமல் இருந்திருந்தால் இப்போ அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு நாம் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்போம். பெரிய பிஸ்னஸை ஒரு மோட்டிவேட்டர், அதாவது இது வரைக்கும் புத்துணர்ச்சி இல்லாமல் இருந்திருந்தோம். இனிமேல் புத்துணர்ச்சியோடு என்று செயல்படக்கூடிய காலம். சுறுசுறுப்பாக என்னப்பா நீ இவராப்பா எப்படி கம்முன்னு சைலண்ட்டாக இருந்தவர் ஆச்சப்பா, இப்போ என்ன எப்படி சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கார். அந்த தன்மையை சனி பகவான் நம்மளுக்கு கொடுக்க போகிறார். சிறப்பு என்று தான் சொல்லுவேன். இது வரைக்கும் பூர்வ புண்ணியம் தந்தையார் வழி வந்த உடல் உபாதைகள் சற்று இருக்க தான் செய்யும். அந்த கருத்து வேறுபாடாகட்டும், உடல் உபாதையாவது இது வரைக்கும் தொந்தரவுகள், அதாவது இன்னொன்று கூட பெரிய ப்ளஸ் இன்னொன்று சொல்லலாம், தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அது மெயினான மேட்ருங்க. அது இது வரைக்கும் நம்மளுக்கு நம்ம மூதாதையர் சேர்த்து வச்ச சொத்து அப்படியே கிடக்குதுங்க. யாரும் போட்டு கோர்ட்டில் போட்டு அப்படியே இழுத்துட்ருக்காங்க. அவருக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு கொடுத்துவார் சாமி. இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே அதனுடைய தும் தட்டி அந்த ஃபைல்ஸ்லாம் எடுத்து வந்து வெளியே போட்டு அந்த கோர்ட்டில் கேஸ் போட்டு முடிச்சு கொடுத்துருவாங்க. நன்மை தரப்போகுதுங்க. அவ்வளோதாங்க சொல்லுங்க ஒரே வார்த்தை. அப்போது இந்த ஆண்டுகள் நம்மளுக்கு 2.5 வருஷம் நம்மளுக்கு மகா sani peyarchi என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் என்னென்னா, கணவனுக்குள்ள மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். அது மட்டும் சற்று சஞ்சலப்படுத்தும். அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். சற்று சமாதானம் அடைய வேண்டும். ஏன்னா கோபம் ஈஸியாக வந்துடும், டர்ருன்னு ஏறும், சர்ருன்னு ஏறும் கோபம். ஒரு சொல் ஏதோ ஒன்று சொல்லிட்டா கூட அதை தன்னம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இருக்காது. அப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து நாம் திங்க் பண்ணுவோம், அடடா நாம் ஏடா கூடமாக பேசிட்டோமே அப்படின்னு ஒரு கொள்கைக்கு நாம் வரும். அதுக்கு நாம் இந்த வீடியோஸும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் சாமி. இனிமேல் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கலாம். அதுக்கு யோகாசனம், சிவாய நம மந்திரத்தை சொல்கிறது, ஸ்ரீமன் நாராயணுடைய சஷ்டி கவசம், முருகப்பெருமானுடைய சஷ்டி கவசத்தை கேட்டு வர கேட்டு வர உங்கள் வாழ்வில் விறகக்கூடிய நற்பயன்கள் அனைத்தும் நன்மையே வந்து சேரும். இரட்டிப்பாக கிடைக்கும் சாமி. சகஸ்கர நாமவழியை கேளுங்க. இறைவன் சிவபெருமானின் திருமுறை என்று சொல்லக்கூடிய தேவாரமும் திருவாசகத்தை கேட்டு வாருங்கள். பிரதோஷ வழிபாடை கலந்து கொள்ளுங்கள். முக்கியமாக பிரதோஷ வழிபாடை கலந்துக்கிறது மிகவும் சிறப்பு. பிறருடைய தோஷத்தை நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மிகவும் சிறப்பையா. எல்லாருக்கும் சொல்கிறது தான் நானும் சொல்லுவேன். உண்மையாக சொல்கிறேன், பிரதோஷ வழிபாடை யார் ஒருவர் மேற்கொண்டாரோ அவர்கள் வாழ்வில் கெட்டதை அனைத்தும் விலகக்கூடிய காலமாக தான் அமையும். முக்கியமாக சொல்கிறேன், இது ரொம்ப நன்மையை தரும். இந்த கண்டகச்சனி உங்களுக்கு பரவாயில்லை இருக்கட்டும். 7ஆம் இடம் தனித்து நீங்கள் போராட போகிறீங்க, போதும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். புதிய தொழிலை ஏற்படுத்த போகிறீங்க. இது வரைக்கும் நாம் அந்த வேலையை செய்யலைங்க. புதிய முன்னேற்றம் தரக்கூடிய வேலையில் ஒரு பிஸ்னஸை 3 பிஸ்னஸ் ஆக்க போகிறீங்க. பிரித்து பிரித்து போட போகிறீங்க. நாமளாக இந்த மாதிரி இருந்தோம், தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்தோம். இதுமேல் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சிறப்பினை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையா. பயப்பட தேவையில்ல சுவாமி. இனிமேல் பயப்படுற விஷயமே கிடையாது. பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. மூன்றாம் இடம் இது வரைக்கும் கருத்து வேறுபாடு, சகோதரி சகோதரி, இளைய சகோதரன் சகோதரியில் கருத்து வேறுபாடு, இவையெல்லாம் மறக்கக்கூடிய காலமாக அமையும். முயற்சியில் கம்யூனிகேஷன் இது மாதிரி இல்லைங்கன்னா இனிமேல் கம்யூனிகேஷன் கிடைக்கும் ஐயா. பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, எல்லாம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு விட்டு நிலவாத அளவுக்கு நாம் பார்த்துக்கணும். சரின்னு சொல்லிட்டு முதல்ல போங்க. சரி என்ற ஒரு வார்த்தையே பெரிய வார்த்தை. சரி நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதுக்கப்புறமா பொறுமையாக சொல்லி அதுக்கப்புறம் புரிய வைங்க. ஏன்னா இந்த நேரம் அது மாதிரி ஏற்றி தந்துடும், வேறு ஒன்றும் பண்ணாது. தூக்கி வச்சிரும் நம்மளை. கொஞ்சம் ஸ்லிப் ஆனீங்கன்னா பெரிய லெவலுக்கு எத்துமே கொண்டு வந்துடும். அதனால் பொறுமையை கடைபிடிங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பினை தரும். ஏன்னா மீதி விஷயத்தில் எதுவுமே தடையே கிடையாது சாமி. உங்களை நீங்கள் வெற்றி இது வரைக்கும் பண்ணாதவங்க கூட இனிமேல் உயரக்கூடிய காலம் தான் சிம்மராசிக்காரங்க மொத்த பேருமே சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் அடுத்த இடத்துக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கும் இடம் பெறக்கூடாது. மே பக்கம் ஏப்ரல் மேக்கு அப்புறம் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துக்கு செல்வது கொஞ்சம் உகந்தமான காலம் இல்லை தான். இருந்தாலும் அவரும் பார்வை என்று ஒரு பலாபலங்கள் உண்டு. தொழில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. பகவான்கள் எல்லாம் இனிமேல் தொந்தரவு என்பது கடன் பிரச்சனைகளால் தீர்க்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. இது வரைக்கும் கையெழுத்து ஜாமீனுக்கு மட்டும் யாருக்கும் கையெழுத்து போடாதீங்க. தயவு செய்து இந்த வேலை மட்டும் செய்யுங்க. கொடுத்துட்டாலும் பரவாயில்லை, அதோடு ஒழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு விட்டுடுங்க. ஜாமீன் கையெழுத்து மட்டும் தேவையில்லை. 100 ரூபா கேட்டாங்கன்னா 50 ரூபா கூட கொடுத்துட்டு எனக்கு திருப்பி தர தேவையில்லை, விட்டுடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக அமையணும். அடுத்தவங்களை நம்பி கையெழுத்து மட்டும் போடாதீங்க சாமி. இது ஒரு பெரிய ஏற்றம் தரக்கூடிய காலமாக அமையும். சரிங்களா? அடுத்தவன் நல்லவாயிடக்கூடிய காலமாக மாறிடும். நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா நல்லதே நடந்துடும் அவங்களுக்கு தான், நான் இல்லைன்னே சொல்லலை. அடுத்தவருக்கு தேடி உதவி செய்பவர் யாரானா அந்த சிம்மராசிக்காரர் தான். கீழே விழுந்துட்டாலும் ஒடியார்ந்து உங்களுக்கு உதவி செய்வீங்க. அவையெல்லாம் தேடி வரக்கூடிய காலமாக இறைவனே உங்களுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டார் சனி பகவானே. குரு பகவான் சாதகமாக இல்லை என்றாலும் சனி பகவான் நல்ல ஏற்றம் தரக்கூடிய இடத்துல இருக்கார். அதுபோல் கேது பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார். இது வரைக்கும் கன்னிக்கேது என்பது ஒரு பெரிய உயர்வினை தரும். நம்மளுக்கு இதெல்லாம் சூட்டபிளாக இருக்குது. இந்த கண்டகச்சனியை எவ்வாறு என்றாலும் தடுத்து விடலாம். குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்கள் வந்து சேரும். ஐயா குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. சனி பகவானுன்னு எந்த பகவானும் உங்களை தொந்தரவு பண்ண முடியாது. முதல்ல இது தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு குலதெய்வ வழிபாடை மேற்கொள்கிறவன் யாராக இருப்பினும் அவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ண முடியாது. கிரகங்களே நவ கிரகங்களே அவங்களுக்கு அடிமை தான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நல்லவை அனைத்தும் தேடி வரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. பிஸ்னஸ் கலக்குங்க.
ஒரு செயல்பாடு இது வரைக்கும் இல்லைன்னா நாம் அந்த செயல்பாடை நோக்கி போக போகிறோம். வீடு கட்டாதவர் அனைவரும் இனிமேல் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் சேரப்போகிறது. வீடு கட்டலைங்க, நான் வீடு கட்டாமல் இருந்துட்டுருக்கேன்னா இந்த மேல் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு அமையும், கண்டிப்பாக அமையப்போகுது சாமி. சிம்மராசிக்காரங்க நீங்கள் எழுதி விட்டு வச்சுங்க, இதுவரையும் வாங்கலை, இடம் வாங்கலை, வாகனம் வாங்கலைன்னா அந்த வாகனத்தை புதுப்பிக்கக்கூடிய காலமாகவும் அல்ல அதிலிருந்து விட்டுட்டு அதை புதுமையான ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஏன் பழுதடைஞ்சு போச்சு சாமி, நான் ட்ராவல்ஸ் எல்லாம் வச்சுட்டுருக்கேன், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேன், ட்ராவல்ஸ் எல்லாம் வச்சுட்ருக்கேன், ஒன்றும் பண்ண முடியலன்னா இனிமேல் அவை சரி செய்து திருப்பி முன்னேற்றம் தரக்கூடிய, திருப்பி ஃபீல்டு நாமளே தனியாக செய்ய போகிறோங்க. இனிமேல் பார்ட்னர்ஷிப்பாக செஞ்சவங்க அனைவரும் சிம்மராசிக்காரங்க இனிமேல் தனித்து போராடக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் என்பது உண்மை. ஒரு கான்ஃபிடன்ஸாக சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இனிமேல் தன்னம்பிக்கையுடன் வாழக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் என்பது உண்மை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சிவபெருமானை வழிபட வழிபடவும் ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய திருப்பதி சென்று வர உங்களுடைய வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகள் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.